தண்ணீர் கேட்டு கெஞ்சிய அமெரிக்கா, முடியாது உன்னால் ஆனதை பார்த்துக்கோ என சவால் விட்ட கனடா. கேள்விக்குறியானது அமெரிக்காவின் விவசாயம். வரி மட்டும் போட்டால் போதுமா? குடிக்க தண்ணி இல்லாவிட்டால் வரியை வச்சு என்ன செய்வ? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவில் கொலம்பியா நதியிலிருந்து அமெரிக்காவிற்கு நீர் வழங்குமாறு விடுத்த கோரிக்கையை கனடா நிராகரித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. அமெரிக்க விவசாயம், தொழில் மற்றும் எரிசக்தி துறையை அச்சுறுத்தும் வறட்சி மற்றும் பற்றாக்குறைக்கு ஒரு தீர்வாக இந்த இயற்கை வளத்தை ட்ரம்ப் மிகப்பெரிய குழாய் என்று குறிப்பிட்டார். ஆனால் கனடாவின் இறையாண்மைக்கு சவாலாக அமைந்த இந்த கோரிக்கையை கனடா பிரதமர் மார்க் கார்னி திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார். அமெரிக்கா கோரியிருக்கும் வளமானது கனடாவின் கொலம்பியா நதியில் உள்ள நீர். 1961ஆம் ஆண்டு கையெழுத்தான கொலம்பியா நதி ஒப்பந்தம் வெள்ளக்கட்டுப்பாடு மற்றும் நீர் மின்சார உற்பத்தி குறித்து இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு மாதிரி ஒப்பந்தமாக இருந்து வந்தது. ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த ஒப்பந்தத்தின் மீதான பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி வைத்ததால் இந்த 60 ஆண்டு கால ஒப்பந்தம் இப்போது நிச்சயமற்ற நிலையில் உள்ளது. கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி கனடா விற்பனைக்கு அல்ல என்று உறுதியாக அறிவித்தார். கனடாவின் இயற்கை வளம் மீது எந்த வெளிநாட்டு சக்திக்கும் உரிமை இல்லை என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இதன் மூலம் கனடாவின் நீர் வளங்கள் அதன் இறையாண்மைக்கு உட்பட்டவை என்பதை அவர் உலகிற்கு உணர்த்தியுள்ளார். கலிபோர்னியா, அரிசோனா மற்றும் நெவாடா போன்ற மாநிலங்களில் உள்ள விவசாயிகள் வடக்கிலிருந்து நீர் கிடைக்காமல் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். அமெரிக்காவின் காய்கறிகளில் 40% மற்றும் பழங்களில் மூன்றில் இரண்டு பங்கு கலிபோர்னியாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. நீர் பற்றாக்குறையால் உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.